Rottweiler அப்படின்ன உடனே அது கொடூரமான கடிக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. ராட்வைலரை பற்றின விஷயங்களை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. ராட்வைலருடைய பிறப்பிடம் ஜெர்மனியை சேர்ந்தது. ராட்வைலருடைய வாழ்நாட்கள் பார்த்தீங்கன்னா 9ல இருந்து 12 ஆண்டுகள் வரைக்கும் வாழக்கூடியது. ராட்வைலருடைய உயரம் வந்து 56 சென்டிமீட்டர்ல இருந்து 68 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. ராட்வைலருடைய எடை வந்து அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரைக்கும் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் Rottweiler பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை வளர்க்கிறதற்கு பெரிதா பயன்பட்டது. காவல்துறை பணியில கூட ராட்வைலர்கள் அதிகமாக ஈடுபடுத்தப்பட்டது. இதனுடைய கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடும்பு பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதனுடைய கடிச்சது அப்படின்னா அந்த கடிச்சதை விடுறதுக்கு அவ்வளோ எளிதில் விடாது. ஸோ அதனுடைய கடியினுடைய தன்மை ரொம்ப பலமா இருக்கும். அந்த கடியிலேருந்து நீங்க எவ்வளோ அடிச்சீங்க அப்படின்னா அந்த அடியிலிருந்து அது விடாது. ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்காக தான் அழுத்தி கடிக்கும். ஸோ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து ஃபோர்ஸாக தன்னோட மூஞ்சில மூச்சு விட முடியாத அளவுக்கு கண்ணை மறைக்கக்கூடிய அளவுக்கு நீங்க தண்ணி அடிச்சீங்கன்னா அதை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Russia, Spain, Italy, France, Malaysia போன்ற 17 நாடுகள்ல Rottweiler வளர்க்கறதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. இதுல வந்து ஆண் ராட்வைலர்கள் தான் மிக மிக ஆபத்தானவை அப்படின்னு சொல்றாங்க. ஆண் ராட்வைலர்கள் கொஞ்சம் ஆக்ரோஷ குணம் அதிகமா இருக்கும். இந்த ராட்வைலர்களுக்கு பாத்தீங்கன்னா பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பயிற்சி இல்லாம ராட்வைலரை யாராலையும் வளர்க்கவே முடியாது. ஸோ வந்து பயிற்சி கொடுத்து வளர்த்துக்கிட்டோம்னா இது மாதிரி ஒரு செல்லப்பிராணி, இது மாதிரி ஒரு பாதுகாவலன் இந்த உலகத்துல நீங்க பார்க்க முடியாது. ஆனா பயிற்சி கொடுக்காம வளர்த்தீங்க, நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் கொடுக்குற மாதிரி சும்மா பிஸ்கெட் போட்டு ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சுத்தமாக சரி வராது. ஸோ ராட்வைலருக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல பாதுகாப்பாக ஃபேமிலிக்கு நல்ல பாதுகாப்பாக கொடுத்து கேரிங்காக இருக்கும். அடுத்தது Rottweiler வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல இட வசதி இருக்கணுங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்ல வளர்க்குறவங்க இல்லை வீட்டுக்கு காம்பவுண்ட் வாலே இல்லாத வளர்க்குறவங்க அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டம். காம்பவுண்ட் வால் இருந்து அது வாழ்றதுக்கு, சுத்துறதுக்கு, விளையாடுறதுக்கு நல்ல இட வசதி இருக்குன்னா சூப்பரா வளரக்கூடியது தான் இந்த Rottweiler. அடுத்தது ராட்வைலரை பொறுத்த வரைக்கும் ஓனருக்கு நல்ல விசுவாசியா இருக்கக்கூடியது ஒன் ஓனரை தான் அக்செப்ட் பண்ணும். சரிங்களா? இது வந்து அடிக்கடி நம்ம வந்து ஓனர்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. மற்ற பிரீட்ஸ்ல வந்து ராஜபாளையம் இன்னும் சம்திங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேபு இதெல்லாம் வந்து டாக்ஸ் வந்து நீங்க வளர்த்துக்கிட்டு வேற யார்கிட்டயே கொடுத்தீங்கன்னா கூட ஒரு 1 மந்த் 2 மந்த்ல வளர்க்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடும். பட் Rottweiler அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அடிக்கடி ஓனரை சேஞ்ச் பண்ணாது. சிங்கிள் ஓனர் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணும். சப்போஸ் அவர் இறந்துட்டாருன்னா அடுத்த ஓனர் அக்செப்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப காலங்கள் எடுக்கும், ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா கடைசி வரைக்கும் யாரையுமே அக்செப்ட் பண்ணாது. அடுத்தது பட் இவ்வளோ சொல்றதுன்னு காரணமா வந்து Rottweiler ரொம்ப ரொம்ப கொடூரமானது அப்படின்ற மாதிரி திங்கிங் இல்லாம ப்ராப்பரா ட்ரைனிங் கொடுத்து எல்லாமே நம்ம வளர்க்கக்கூடிய பட்சத்தில் நம்ம ஃபேமிலி நல்லபடியா பார்த்துக்கும். அடுத்ததா வந்து Rottweiler பொறுத்த வரைக்கும் வெளியிலிருந்து நம்ம ரிலேஷன்ஸ் யாராவது வராங்கன்னா அவங்கள சீக்கிரத்துல அக்செப்ட் பண்ணாது. அது எப்படி அக்செப்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படின்றத பொறுத்து, அவங்க நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் அதை அக்செப்ட் பண்ணும். வந்த உடனே கண்டிப்பாக குலைக்க தான் செய்யும். எந்த ஒரு டாகாக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் யாராவது கெஸ்ட் வந்தால் குலைக்க தான் செய்யும். பட் வந்து ராட்வெய்லர் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பாது. நம்ம கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றத பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போக போக ரொம்ப நாள் ஸ்டே பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு பழகிக்கும். இல்லை வந்த உடனே கூட நம்ம எப்படி அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுறோம், அவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து அதுங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. பட் ஓனர் கிட்ட வந்து நல்லபடியாக வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக அந்த நம்ம ஃபேமிலிக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஃப்ரெண்டாக வளரக்கூடியது தான் இந்த ராட்வெய்லர். ராட்வெய்லரை பொறுத்த வரைக்கும் கேஜில் போட்டு வளர்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே வந்து ஃப்ரீயாக வளரணும்னு தான் ஆசைப்படும். மனுஷன் மட்டும் கிடையாது. நமக்கே வந்து லாக்டவுன் போடும்போது ஒரு 2 month 1 மந்த்லாம் உள்ளே இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது டாக்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, கேஜுக்குள்ளே வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆக்ரோஷப்பட தான் செய்யும். ஸோ ராட்வெய்லர் கொஞ்சம் ஃப்ரீயாக வளரக்கூடியது. ஸோ அதை ஃப்ரீயாக வளர்த்தோம்னா ரொம்ப நல்லது. ஓனர்ஸ் வந்து ராட்வெய்லரை சரிவர பார்த்துக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அதுங்க கோவப்படக்கூடிய ஒரு பிரீட் தான். சரிவர பார்த்துக்காததுன்னா எப்படி சொல்ல வரேன்னா, வாங்கிட்டு வந்திருப்பாரு, வச்சிருப்பாரு, பிஸ்கெட் போடுவார், இல்லை கேஜில் தூக்கி போட்டுருவாரு, நான் தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். நம்ம வந்து அதுக்கு நல்ல ட்ரெயின் கொடுக்கணும், நம்ம ஒரு உறவாடணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணுற பட்சத்தில் அது எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம கொடுக்காது. அதை தவிர்த்து சரிவர கண்டுக்காம ட்ரெயின் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்தான் இந்த ராட்வெய்லரை மெயின்டைன் பண்றது. இவ்வளோ தூரம் நம்ம பார்த்துருப்போம் ராட்வெய்லரை பற்றின விஷயங்கள். வந்து ராட்வெய்லர் குட்டா பேடா அப்படிங்கிறத நீங்க தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். ராட்வெய்லர் பொறுத்த வரைக்கும் அதை ப்ராப்பராக கரெக்டாக வளர்த்தோம்னா அதை விட ஒரு சிறப்பான டாக் இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. பட் ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் வெளியில போகும்போது வாக்கிங் கூட்டு போயிட்டு வரீங்க, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா வெளியே வாக்கிங் கூட கூட்டு போயிட்டு வரணும். அப்படி கூட்டு போயிட்டு வரும்போது அதுக்கு ப்ராப்பரான நெக்ல வந்து கயிறு எல்லாமே கட்டி ப்ராப்பராக கொண்டு போயிட்டு வாய் முத கொண்டு லாக் பண்ணி கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்ட்ரீட்ல ப்ராப்ளம்ஸ் இருக்காது, ப்ராப்பராக போயிட்டு வரும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ல இருந்தால் கஷ்டப்பட தான் செய்வோம். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ராட்வெய்லரை பார்த்துக்கிட்டோம்னா அதுவுமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அழகாக ஹாப்பியாக வளரக்கூடியது. ஸோ வந்து ராட்வெய்லரை பற்றி நிறைய வந்து பூம் கிளம்பிட்டு இருக்கு. ராட்வெய்லர் அதுதான் சொல்றேனே, கத்தி வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றோமோ அதன் பொறுத்து தான் இருக்கும். கத்தியை நம்ம வந்து நல்லபடியாக பயன்படுத்தணும்னா அது நல்லபடியாக இருக்கும். கத்தியை வந்து நம்ம ஒரு சமைக்கவும் பயன்படுத்தலாம், ஒருத்தரை கொல்லவும் யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து ராட்வெய்லரை நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு நல்ல பாதுகாவலாக, நல்ல ஒரு ஃப்ரெண்டாகவும், நமக்கே ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருப்பான். எப்படி சொல்றேன்னா, டாக்ஸ் வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கே மனசுல ஒரு அழுத்தம், ஒரு நிறைய கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். பட் வந்து டாக்ஸ் கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகும் போதே நமக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ அது போல் Rottweiler வளர்க்கும்போது நமக்கு அதுக்கான நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அமையுது. ஸோ வந்து நான் சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு Rottweiler முதல்ல இருக்கலாமா வேண்டாமா நம்ம நாட்டுக்குள்ளங்கிறத முடிவு பண்ணுங்க. வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? நான் கடைசியாக எப்பயுமே சொல்றது என்னன்னா, ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து நம்ம அதனால டைம் கொடுத்து நம்ம வளர்க்க முடியும் அப்படின்னா வளர்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வந்து டாக் தான் இப்பதான் வளர்க்க போறேன், எனக்கு டாகே நான் வளர்த்தது இல்லைன்னா தயவு செஞ்சு Rottweiler தொடக்கூடாது. ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறீங்கன்னா வேற பப்பீஸ் ஏதாவது வளர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க Rottweiler வளர்க்கணும். Rottweiler வளர்த்தீங்கன்னா மினிமம் குட்டியில இருந்து 2 இயர்ஸ்க்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். நம்ம என்ன சொல்றோமோ அதை ஒபே பண்ணி கொண்டு வர அளவுக்கு இருக்கணும். சிட்டு ஸ்டாண்டு மட்டும் கிடையாது, கை கூடு மட்டும் கிடையாது, நல்ல ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கவங்க இல்லை Rottweiler நீங்க வாங்குறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா ட்ரைனிங் வந்து என்னென்ன சொல்லி தருவாங்க. ஸோ அதை நீங்க ப்ராப்பரா மினிமம் 2 இயர்ஸ்க்கு வந்து நீங்க சொல்லி கொடுத்து கரெக்டாக வளர்க்குறீங்கன்னா இதை விட ஒரு மிகச்சிறந்த நல்ல பாதுகாப்பான டாக் வேற எதுவுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ராட்வைலரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.